அந்த முருகனுக்கு அம்பிகையினுடைய ஒரு சக்தி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சிக்கலில் தன்னுடைய சக்தியை எல்லாம் திரட்டி வேலாக மாற்றி முருகப்பெருமானிடம் கொடுக்கிறார். முருகனை படைத்தது, உருவாக்கியது சிவன். முருகனுக்கு சக்தியை கொடுத்தது அம்பிகை. எனவே சிவமும் சக்தியும் பிரிக்க முடியாது என்பது திருமூலருடைய ஒரு கருத்து. நாத பிந்து கலாதி நமோ நமோ என்று அருணகிரி பாடுகிறாரே, அந்த நாதமும் பிந்துவுமாக இருப்பது சிவசக்தி தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த நாத பிந்துவாக இருக்கின்ற அந்த சிவசக்தியை போல முருகப்பெருமானுக்கு சக்தியை கொடுப்பது அம்பாள், முருகப்பெருமானை உருவாக்கியது சிவன். எனவேதான் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம். சம்ஹாரம் நடந்த உடனே அடுத்த நாள் மங்களகரமான மகிழ்ச்சியான திருமணம். இன்றைய தினம் திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை திருமணம். அதுபோல வள்ளி திருமணம் எங்கே நடக்கிறது என்றால் திருத்தணிகையிலே வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொள்கிறார். இதுதான் கந்தபுராணம் சொல்லுகின்ற அடிப்படையான செய்தி.